ஆராதனை என்ற பேர்ல உணர்ச்சி வசப்படுத்தி மக்களை இன்னைக்கு ஆராதனை பண்ண வைக்கணும்னு இன்னைக்கு நிறைய பேர் நினைக்கிறாங்க. அப்படி இல்லைன்னா நடனம் ஆடி, கூத்தடிச்சு, இல்ல சினிமா பாடல்களை பாடி, இல்ல சாதி அடிப்படையில் ஒரு பெருநிலை உண்டாக்கி இப்படிதான் தேவனை ஆராதிக்கிறாங்க. ஆனா வேதவசனம் அப்படி சொல்லவே கிடையாது. ஒரு புத்தி உள்ள ஆராதனையை தான் வேதவசனம் சொல்கிறது. ஆனால் இன்னைக்கு இந்த புத்தி இல்லாம சினிமாக்காரங்களை ஃபாலோ பண்ணி, இல்ல பக்தி விருத்திக்கு இல்லாத ஒரு ஆராதனை செய்து இன்னைக்கு நாட்டுல இளைஞர்களை தவறான வழியில கொண்டு போறாங்க. உணர்ச்சி வசப்படுத்தி நடனமாடி ஏ ஊ ஆ கத்தி இன்னைக்கு அசிங்கப்படுத்தி இன்னைக்கு பேருக்காக புகழுக்காக ஆராதனை செய்யறாங்க தவிர உண்மை உத்தமமா தேவனுக்கு பயந்து செய்யக்கூடிய ஆராதனைகள் குறைஞ்சு போயிட்டாங்க. இல்ல சாதியை தூக்கிட்டு உட்காந்து ஆடிட்டு இருக்காங்க. நான் இந்த சாதிக்காரன், நான் அந்த சாதி, சாதி தான் முக்கியம் சொல்லி. நீங்க எது செய்தாலும் அது பக்தி விருத்தி உண்டாக்குற காரியமா இருக்குதா, தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தக்கூடிய காரியமா இருக்குதா நம்ம பார்க்கணும். தயவு செய்து உணர்ச்சி வசப்படுத்தி ஆராதனை பண்றன்ற பேர்ல கூத்தடிச்சு, மியூசிக்கை போட்டு, ட்ரம்ஸ் அடிச்சு, கொட்டடிச்சு இப்படி வர்றதெல்லாம் அபிஷேகமோ இல்ல ஆராதனை கிடையாது. உள்ளத்தின் ஆழத்திலிருந்து உண்மையாக பக்தி விருத்தியோட புத்தி உள்ள ஆராதனை ஆராதிக்கிறது தான் வசனம் சொல்கிறது. ஆனால் அதை விட்டுட்டு இன்னைக்கு விளம்பரத்திற்காக, பேருக்காக, புகழுக்காக, இல்ல சினிமாக்காரங்களை போல செய்யணும்னு நினைச்சீங்க அப்படின்னா நிச்சயம் இந்த ஆராதனை அநேகருக்கு பிரயோஜனமா இருக்காது. தயவு செய்து வாலிபர்களை தப்பா கைட் பண்ணாதீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.